ஒரு பார்பர் ஷாப்பில் வந்து ஊழியர்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் இந்த நபருக்கு பாருங்கள், உடலில் வந்து ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுது. அதாவது நமது இதயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து எலக்ட்ரிக்கல் நோட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதாவது ஏவி நோடு, எஸ்வி நோடுன்னு. இது வந்து ஒரு மின்கடத்தியாக செயல்படும். இது சரியாக இயங்காத போது வந்து என்ன ஆகும்னா கார்டியாக் அரெஸ்ட், அதாவது மாரடைப்புக்கு அது வழிவகுக்கும். இவருக்கு அந்த மாதிரி தான் அந்த எலக்ட்ரிக்கல் நோட்ஸ் திடீர்னு ஒர்க் ஆகாததுனால அவர் பாருங்கள், அவருக்கு கார்டியாக் அரெஸ்ட் ஆகுது. உடனே அவர் வந்து மயங்கி விழுகிறாரு. அதை பார்த்து பயந்த இன்னொரு ஊழியர் உடனே ஓடி சென்று பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொருவரை வந்து அழைத்து வருகிறார். இப்போ பாருங்கள், இந்த மின்கடத்தி செயல் இல்லாததுனால, ஏன்னா இந்த மின்கடத்தி தான் வந்து இதயத்தை வந்து சரியாக துடிக்க வைக்கும். இப்படி தான் வந்து நிறைய பேருக்கு மாரடைப்பு ஏற்படுகிறது. இங்கே பாருங்கள், வந்த நபர் அவர் வந்து அவர் அறியாமலே பார்த்தீங்கன்னா இந்த சிபிஆர்னு சொல்லக்கூடிய அந்த முதல் உதவியை வந்து அவர் செய்கிறார். ஸோ இந்த சிபிஆர் கொடுப்பதன் மூலமாக அந்த மின்கடத்தியானது திடீர்னு அந்த மின்னோட்டமானது செயல்பட வாய்ப்பு இருக்கிறது. அப்படி தான் நிறைய பேர் வந்து பிழைக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த நபரும் பாருங்கள், தொடர்ந்து அந்த சிபிஆர் கொடுத்து அந்த மின்னோட்டம் வந்து செயல்பட்ட உடனே அவர் உயிர் பிழைக்கிறார். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா இந்த சிபிஆருங்கிற மெத்தட் வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படி செய்கிறாங்க, அது எப்படி முறைப்படி செய்யணும்னு. இந்த நபர் வந்து முறைப்படி செய்யலினாலும் அவர் வந்து அந்த அந்த இதயத்தை தசைகள் மீது வந்து அந்த நெஞ்சு பகுதி மீது வந்து அவர் வந்து அழுத்தம் கொடுக்க கொடுக்க அந்த மின்கடத்தியானது, அந்த நோட்ஸ் ஆனது பார்த்திங்கன்னா ஒர்க் ஆக ஆரம்பிக்குது. இதனாலேயே வந்து இவர் வந்து உயிர் பிழைக்கிறார். ஸோ இவர் மட்டும் அதை செய்யாமல் விட்டிருந்தார்னா இந்நேரம் இந்த நபர் வந்து உயிரிழந்திருப்பார். ஸோ இந்த ஊழியரின் சரியான முயற்சியால் வந்து அந்த நபரின் மொத்த வாழ்க்கையுமே அவர் வந்து திரும்பி கொடுத்துட்டாரு. ஸோ அவருக்கு ஒரு பெரிய சல்யூட். ஸோ இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.